முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசிக்கான ஜனவரி மாதத்திற்கான பலன்களை ஜனவரி மாதத்திலிருந்து உங்களுக்கு முக்கியமான எந்தெந்த நன்மைகள் தீமைகள் ஏற்பட போகிறது என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை வெற்றியை மட்டுமே இலக்காக கொண்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த பிறக்கப் போகும் ஜனவரி மாதம், அதாவது 2025 மிகவும் யோகமான மாதமாக இருக்கக்கூடும். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து நெருக்கடிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க, அப்படி ஒரு நன்மை உங்களுக்கு நடைபெற இருக்கிறது. நீங்கள் நினைத்து கொண்டு, அதாவது பல எதிர்பார்ப்பு மனதில் வைத்து கொண்டு இருந்திருப்பீர்கள். அந்த எதிர்பார்ப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகக்கூடிய மாதமாக அமையக்கூடும். பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து கொண்டு இருந்த அனைத்து நெருக்கடிகளும் ஒன்று இல்லாமல் உங்களை விட்டு ஓடப் போகிறது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. வியாபாரத்தில் ஏற்பட்ட இத்தனை நாட்களாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த தடைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். நீங்கள் செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடைந்து காணப்படும். இனிமேல் உங்களுக்கு உங்களது தொழிலில் லாபம் மட்டுமே அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அனைத்தும் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியான அமைதியான மனநிறைவான சூழ்நிலை ஏற்பட இருக்கிறது. இத்தனை நாட்களாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருந்த சங்கடங்கள், சின்ன சின்ன சண்டைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். இருவரும் மகிழ்ச்சியுடன் வாழ ஆரம்பிப்பீர்கள். அதாவது ஜனவரி ஆரம்பித்தாலே உங்களுக்கு நன்மைதான். புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேர்க்கை உங்களுக்கு உண்டாக போகிறது. உங்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சிறு பாதிப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். அது அனைத்துமே ஜனவரி 2025 தொடங்கியதிலிருந்து விலக ஆரம்பித்து உங்களது உடல்நிலை மேம்பட்டு ஆரோக்கியமாக நீங்கள் காணப்படுவீர்கள். அப்படி இருந்தாலும் கூட உங்களுடைய புதிய நட்பு, புதிய உறவு, யாராவது ஒருத்தங்க உங்களுக்கு புதிதாக அறிமுகமாகி இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும்.
தவறான தேவையில்லாத ஏதாவது ஒரு வழிகாட்டுதலை யாராவது சொன்னாங்களோ, அதை செய்ய சொன்னாங்களோ, நீங்க தயவு செய்து நல்லா மனசுல வாங்கிக்கோங்க, அதை செஞ்சிடாதீங்க. அதை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா 2025 உங்களுக்கு நன்மையை விட தீமை மட்டும்தான் காணப்படும். அதனால கூட இருக்கிறவங்களும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தவறான ஒரு வழிகாட்டுதலை செய்யும் போது சொல்லும் போது அதை நீங்க காது கொடுத்து கூட கேட்டுக்க வேண்டாம். அப்படி இருந்தீங்கனாலே போதும், ஜனவரி மாதம் உங்களுக்கு தான் அமோகமான மாதமாக இருக்கிறது. மாணவர்கள் படிப்பில் மிகவும் கவனமுடனும் அக்கறையுடனும் இருப்பது மிகவும் நல்லது. அப்படி இல்லாத சில மாணவர்களுக்கு கூட அந்த மாதம் ஜனவரி மாதத்தின் இறுதியில அக்கறை தன்னாலே வர ஆரம்பிக்கும். கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை தெளிவாக செயல்பட்டு திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிக்கும் ஆற்றல் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம், அதாவது வருகின்ற 2025 மார்கழி மாதம் கூட வைத்துக் கொள்ளலாம், அதாவது ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு மிகவும் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் முன்னேற்றம் மட்டுமே காணப்படும். ஆறாம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனி பகவான் இதுவரையில் உங்களுக்கு இருந்த அனைத்து நெருக்கடிகளை இல்லாமல் செய்ய செய்வார். உடல்நிலையில் ஏற்பட்ட அனைத்து பாதிப்புகளும் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம், தொழில் தோன்றிய அனைத்து போட்டிகளும், அதாவது உங்களுடைய தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி, எதையும் நீங்கள் தனியாக செய்து கொண்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு பக்கத்திலே எதிரே போட்டி போட்டு நின்று கொண்டு இருப்பார்கள். அது அனைத்தும் தோற்று போய் விலக ஆரம்பிக்கும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு அவங்களை தன்னாலே விலகி செல்ல ஆரம்பிப்பார்கள். நீண்ட நாட்களாக உங்களுடைய இழுபறியாக இருந்த வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடும். உங்கள் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் பொறுப்பும் பதவி உயர்வும் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய அனைத்து எதிர்பார்ப்புகளும் ஜனவரி தொடங்கியதிலிருந்தே பூர்த்தியாக போகிறது. கணவன் மனைவிக்குள் இத்தனை நாட்களாக ஏற்பட்ட விரிசல் அனைத்தும் விலகி நீங்கள் இருவரும் இணக்கமான நிலை உண்டாகி மகிழ்ச்சியாக வாழப் போகிறீர்கள். பிள்ளைகள் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு அளித்து செயல்படுவார்கள். அதாவது உங்களுடைய பிள்ளைகள் நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை மட்டும்தான் செய்வாங்க. உங்க பேச்சுக்கு மறு பேச்சே பேச மாட்டாங்க. ஜனவரி 1 முதல் புதனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் நினைத்த வேலைகள் அனைத்தும் நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். நீங்கள் முக்கியமான பல வேலைகளை செய்ய வேண்டும் என மனதில் போட்டுக்கொண்டு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த வேலைகள் அனைத்தும் நன்மையில் முடிய இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருந்த அனைத்து பணவரவும் உங்களை தேடி வர இருக்கிறது.
உறவுகளின் ஆதரவுகள் அனைத்தும் உங்களை வந்து சுற்றி வர இருக்கிறது. உங்களுடைய உறவுகள் தேவையில்லாமல் உங்களிடம் சண்டையிட்டு கொண்டு தூரமாக சென்று இருப்பார்கள். அது அனைத்தும் சுமூகமாக முடிந்து அவர்களை உங்களை தேடி வந்து பேசுவார்கள். நீண்ட நாட்களாக வாங்க நீங்க முயற்சித்து கொண்டு இருந்த ஒரு இடத்தை இப்பொழுது ஜனவரி ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலை அதிக அளவில் உண்டாக இருக்கிறது. இந்த நேரத்தில் ஜென்ம ராசிக்குள் கேதுவும் 7ஆம் இடத்தில் ராகுவும் சஞ்சரித்து வருவதை கவனத்தில் கொண்டு செயல்படுவது உங்களுக்கு மிக மிக நல்லது. உங்களுடைய குடும்ப உறவுகளை நீங்கள் அனுசரித்து செல்வதுடன் புதிதாக வருபவர்களிடம் நீங்கள் மிகவும் கவனமாக எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். தேவையில்லாத ஆசைகளுக்கு இடம் கொடுத்தால் அதன் காரணமாக மிக பெரிய அளவில் நீங்கள் இழப்புகளை வந்து சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட இருக்கிறது. தேவையில்லாத உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லாத ஆசைகளை நீங்கள் மனதில் போட்டுக்கொண்டு அதை வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த ஆசை நிறைவேறாது ஒரு பொழுதும். அதனால் நீங்கள் தேவையில்லாத பல இழப்புகளை சந்திக்க நேரிடும். உங்கள் விரயாதிபதி சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஒரு பக்கம் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாத அலைச்சல் எல்லாம் வரக்கூடிய மாதமாக இருக்கிறது. மாணவர்கள் ஆசிரியரின் அறிவுரைகளை கேட்டு நடப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. கன்னி ராசியில் சித்திரை 1, 2ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை துணிச்சலும் தைரியமும் இருந்தாலும் எதிலும் நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் அமோகமான மாதமாக இருக்கிறது. இதுவரை இருந்த அனைத்து நெருக்கடிகளும் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் வக்ரம் அடைந்தாலும் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் திறமையை அதிகரிப்பார், தேவைகளை பூர்த்தி செய்வார். நீங்கள் நீண்ட நாட்களாக பல தேவைகளை, அதாவது இது எல்லாம் எனக்கு வேண்டும் என பல முயற்சிகளை நீங்கள் செய்து கொண்டு இருப்பீர்கள். அது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய மாதமாக ஜனவரி மாதம் இருக்கிறது. நெருக்கடிகளில் இருந்து உங்களை பாதுகாப்பார். உடல்நிலையில் ஏற்பட்ட சிறு சிறு பாதிப்புகள் அனைத்துமே தானாக விலக ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள் அனைத்தும் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிக்கும். எதிர்ப்பு காணாமல் போகும். உங்களை எதிர்த்து செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சேரக்கூடிய நிலை ஏற்படும். உங்களுடைய உறவோ சரி நட்போ சரி உங்களை எதிர்த்து நின்று உங்களுக்கு எதிராக இத்தனை நாட்களாக செயல்பட்டு கொண்டு இருப்பார்கள். அது எல்லாமே இனிமேல் இருக்காது. அவர்களே வந்து உங்களிடம் பேசுவார்கள். இழுபறியாக இருந்த விவகாரம் பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக வந்து முடிய இருக்கிறது. தடைப்பட்ட வேலைகளை முடித்து நீங்கள் நல்ல ஒரு ஆதாயத்தை காண போகிறீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். ஒரு பக்கம் அலைச்சல் உங்களுக்கு அதிகரித்து காணப்பட்டாலும் மறுபக்கம் அதனால் வந்து உங்களுக்கு ஆதாயம் மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடும்.
வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். அதனால் உங்கள் வாழ்க்கை துணையின் வார்த்தைகளை கேட்டு நீங்கள் நடந்து கொண்டால் ஜனவரி மாதத்திலிருந்தே உங்களுக்கு எந்த ஒரு கெட்ட சகுனமும் கிடையாது என்று சொல்லலாம். எதுனாலுமே உங்களுக்கு நன்மையில் போய் முடியும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரித்து புதிய பொருட்கள் அனைத்தும் நீங்கள் வாங்குவீர்கள். சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருவாய் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். புத பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு ஒவ்வொரு வேலைகளையும் நடத்தி அதில் லாபம் மட்டுமே நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்கு நஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாதமாக ஜனவரி மாதம் இருக்கவே இருக்காது. எதை தொட்டாலும் சரி உங்களுக்கு பொன்னாகத்தான் மாறக்கூடும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்ததை விட இனிமேல் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை தன்னாலேயே அதிகரித்து காணப்படும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.